கருவாட்டு குழம்பு அம்மா அதான் வாசம் சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. முழு வெங்காயம் ஸ்பீடாக எரியுது அடுப்பு. கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு பூண்டை உரிச்சு எடுத்துருவோம். மீனை காய போடுறதுல குடலோடு தான் காய போடுவாங்க. இதான் குடம்புளி ஊற போட்டுருவோம். கருவாடெலாம் அப்படி தனித்தனி பீஸாக கிடக்கான். அப்படியே புளியை ஊற்றிடுவோம். போட்டு ஆட ஆட அப்படியே குழம்பு சட்டியும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கு. போட்டு மேலேயே வச்சு போட்டு ரன்னிங்லேயே வச்சு செந்நகரை வச்சு இன்றைக்கி சமைக்க போகிறோம். செந்நகரை வச்சு கேரளா ஸ்டைலில் குடம்புளி போட்டு இன்றைக்கி சமையல் வேறு லெவலில் இருக்க போகுது. சமைச்சு கஞ்சி குடிக்க போகிறோம். வேறு லெவலில் இருக்க போகுது வீடியோ. நகரைய தலை வாழை பிச்சு சுத்தமாக கழுவி எடுத்துரும். இந்தாத்திக்கலாம் லைட்டாக அப்படி தலையை பிச்சாலே அப்படி ஜம்முன்னு வந்துடுவான். எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதான். வாழை லைட்டாக அப்படி பிச்சு வேண்டியதான், முடிஞ்சிச்சு. அடுத்து லைட்டாக வயிற்றை மட்டும் வெட்டி எடுத்துடணும். ஏன்னா குடல் இருக்கும் பார்த்தீங்களா, மீனை காய போடுறதுல குடலோடு தான் காய போடுவாங்க. சின்ன சின்ன செதில் இருக்கும், செதிலையும் எடுத்துடணும். இல்லைன்னா ஃபுல்லாக குழம்பு ஃபுல்லாக செதிலாத மிதக்கும். கருவாட்டுக்கு உயிர் வந்துட்டு நினைக்கிறேன், கையிலேருந்து பறந்து போகுது. அவ்வளோதான், நச்சுன்னு க்ளீன் பண்ணியாச்சு. கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாத்தையும் சம்முன்னு வெட்டி எடுத்துரும். பூண்டை உரிச்சு எடுத்துருவோம். கருவாட்டு குழம்புக்கு பூண்டு போட்டால் தான் அப்படி ஜம்முன்னு இருப்பான் வாசம். பூண்டை நல்லா உரிச்சு எடுத்துரும். சின்ன கத்தி கொண்டு வரல, பெரிய கத்தி தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பூண்டை உரிச்சாச்சு. அடுத்து அப்படியே சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்துருவோம். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருப்பான் கருவாட்டு குழம்புக்கு. நச்சுன்னு உரிச்சிருவோம் பாருங்க. அவ்வளோதான், ஜம்முன்னு உரிச்சாச்சு. தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருவோம். சின்ன சின்னதாக வெட்டினா தான் நல்லா வதங்குவான். அவ்வளோதான். அடுப்பை பற்ற வச்சிருவோம். ஸ்பீடாக எரியுது அடுப்பு. தண்ணியை ஊற்றிடுவோம்.
கருவாடையும் புளியும் நல்லா ஊற போட்டுருவோம். நல்லா வெந்நீல ஊற போட்டால் தான் நல்லா ஊறி கிடைக்கும். கருவாடை வந்து வெந்நீல கழுவுனா தான் சூப்பராக இருக்கும். வெந்நி சூடாயிட்டு கருவாட்டில் ஊற்றிடுவோம். அப்போ தான் அதில் உப்பு மகிழி எல்லாமே போகும். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். மீதி இருக்கிற வெந்நீல அப்படியே குடம்புளியை ஊற போட்டுருவோம். இங்கே பார்த்தீங்களா, இதான் குடம்புளி. எப்படி இருக்கு பாருங்க. இது நம்ம பயன்படுத்துகிற புளி கிடையாது, இது கேரளாவில் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. குடம்புளி அப்படியே ஊற போட்டுருவோம். எப்படி இருக்கு பாருங்க, இதான் குடம்புளி. ஊற போட்டுருவோம். வெந்நீல போட்டால் தான் நல்ல புளியெலாம் நல்ல சாறு கிடைக்கும். கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு சட்டியை வச்சுருவோம். இரும்பு சட்டி, மண் சட்டியில் செஞ்சால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். சட்டி நல்லா சூடாகட்டும். புளியும் கருவாட்டையும் வெந்நீல போட்டு அப்படியே தனியாக வச்சுட்டோம். அடுத்த கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு சட்டியை வச்சாச்சு. சட்டி சூடாயிட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெயை ஊற்றிடுவோம். நல்லா அப்படி குளிர ஊற்றிடுவோம். கருவாட்டு குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போட்டுருவோம். கடுகு போட்டோன்னே இப்படி வெடிக்கு பாருங்க. கடுகு வெடிச்சிட்டு வெந்தயத்தை போட்டுருவோம். வெந்தயம் நல்லா கோல்டு கலரில் வந்துட்டு அடி வெங்காயத்தை உள்ளே தட்டிடுவோம். அப்படியே நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். முழுசாகவே போட்டாச்சு வெங்காயம். அப்போ தான் ஆளுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கிறதுல கறி கடிச்சாவிட சூப்பராக இருக்கும். பொன்னிறமாக வறுத்துரும். எப்படி வறுக்குது முழு வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு அப்படியே பூண்டை போட்டுருவோம். பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கிட்டு அப்படியே தக்காளியை உள்ளே இறக்கிடுவோம். பொடிசு பொடிசாக வெட்டி வச்ச தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிட்டு மஞ்சப்பொடி போட்டுருவோம். அப்படியே வத்தப்பொடி போட்டுருவோம்.
அப்படியே மல்லிப்பொடி போட்டுருவோம். அப்படியே நல்லா வதக்கி விட்டுருவோம். மசாலா ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு இருக்கான். நம்ம வெந்நீரில் ஊற வச்ச குடம்புளியை அப்படியே உள்ளே போட்டுருவோம். நல்லா கரைச்சி விட்டு போட்டுருவோம். பாருங்க, லைட்டாக தண்ணி ஊற்றிடுவோம், ஏன்னா கருக ஆரம்பிக்கு. அப்படியே குடம்புளியை நல்லா கரைச்சி விட்ருவோம். அப்படியே புளியை ஊற்றிடுவோம். அந்த புளியோடய அப்படியே உள்ளே போட்டுருவோம். மசாலா நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கான். கருவாட்டு குழம்பு, குடம்புளி போட்ட கருவாட்டு குழம்பு. அப்படியே குடம்புளி போட்ட கருவாட்டு குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம் லைட்டாக. அப்போ தான் குழம்பு கொஞ்சம் கூட கிடைக்கும். நல்லா கொதிக்கட்டும். நம்ம வெந்நீரில் ஊற வச்சு நம்ம கருவாடு அப்படியே மகளிலாம் போயிட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருவோம். மகளிலாம் போயிட்டு உப்பும் கொஞ்சம் போயிருக்கும், நல்லா அப்படியே கழுவி எடுத்துருவோம். இங்கே பார்த்தீங்களா, சின்ன சின்ன மண், இந்த மகளி எல்லாமே அப்படியே போயிருக்கும். அப்படியே கருவாட்டு குழம்பு அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்ம அப்படியே கருவாடை உள்ளே இறக்கிறோம். நகர கருவாடு போட்டு ஆடத்தில் அப்படியே சட்டி சேர்ந்து ஆடுது. எம்மாடி, கடலில் சமைக்கிறதுலாம் ரொம்ப ரிஸ்க்கு தான். அந்த குழம்புலாம் மேலே சிந்துச்சுன்னா அவ்வளோதான். போட்டு ஆட ஆட அப்படியே குழம்பு சட்டியும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கு. கருவாடு நல்லா வெந்திருக்கும். உப்பு இருக்கான்னு பார்த்துருவோம். ஏன்னா கருவாட்டிலேயும் உப்பு இருக்கும் பார்த்தீங்களா. உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு லைட்டாக உப்பு போட்டுருவோம், அவ்வளோதான். உப்பு கம்மியாக தான் இருக்குது, உப்பு போட்டுருவோம். கருவாட்டிலேயும் உப்பு இருக்கும், அதனால் உப்பு பார்த்துட்டு தான் போடணும். கருவேப்பிலையை அப்படியே உருவி போட்டுருவோம்.
அப்படியே தூவி விட்டுருவோம் கருவேப்பிலையை. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு, உப்பு எல்லாமே போட்டாச்சு. ஜம்முன்னு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிட்டான். வாசம் வேறு லெவலில் இருக்குது. எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? கருவாட்டு குழம்பு அப்படி திக்காக ரெடி ஆகிட்டு ஜம்முன்னு. கடைசியாக வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா வறுத்து பவுடராக்கி வச்சுருக்கேன் பொடி, அதை லைட்டாக தூவி விட்டுருவோம். அதான் வாசம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு அப்படி திக்காக ரெடி ஜம்முன்னு. பாருங்க எப்படி இருக்குன்னு. குடம்புளி ஊற்றி வச்ச கருவாட்டு குழம்புல அப்படியே கஞ்சி குடிக்கிறதுல கடல் மேலே வச்சு வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்க போகுது. அப்படியே கஞ்சி ஒரு வாய் குடிச்சிரும். நல்லா கஞ்சி, கரைச்ச கஞ்சி. ஆஹா, நல்லா பாருங்க கருவாட்டு பீஸு. ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கே. ஆஹா, நல்லா அந்த புளி இறங்கி உப்பு புளி உரப்பு எல்லாம் ஜம்முன்னு இருக்கான். அந்த கருவாடு துண்டுக்கும் அந்த கஞ்சிக்கும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் குடம்புளி போட்டு கருவாட்டு குழம்பு வச்சுட்டு சொல்லுங்கள் கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு.